வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செய்திகள்.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. கோவிந்தநாதா கோகுலபாலா குன்றினில் திகழும் மங்கை நிவாசா.
திருவடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, திருவருள் புரிவாய் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா.
உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, மாலே வருவாய் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
மாதவ ஹரி கோவிந்தா மதுசூதன கோவிந்தா
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
ஸ்ரீ ஹரி ரமணா சங்கடஹரணா தத்துவ உருவாய் திகழும் நிவாசா.
பொன்னடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, புகழினை தரணும் பூமகள் வாசா.
குறை தீர வந்தோமே உன் குன்றில் வந்தோமே, குறை தீர வந்தோமே உன் குன்றில் வந்தோமே, இறைவாருள்வாய் பெருமாளே.
கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் தமிழகத்தின் நிரந்தர முதல்வராக வர வேண்டும் என்று வேண்டி சென்னை சர்மா நகர் ஒன்பதாவது தெருவில் முப்பதாம் ஆண்டு திருப்பதி திருக்குடை விழாவினை வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது.
ஆனந்த நிலையா ஆதிவராகா ஆறுதல் அருளும் அன்பு நிவாசா.
மலரடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, மங்களம் தரணும் ஸ்ரீ ஸ்ரீனிவாச.
நிகழ்ச்சியை தொடர்ந்து மதியம் பன்னிரண்டு மணி அளவில் இரண்டாயிரம் பேருக்கு வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட மாணவரணி முன்னாள் மாவட்ட பொருளாளர் பி தாமு என்ற தாமோதரன் அவர்கள் ஏற்பாட்டில் மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பெரம்பூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் என் எம் பாஸ்கரன், கழக சிறுபான்மையினர் செயலாளர் எம் ஏ சேவியர், மா ஜெயபிரகாசம், ரா ஜெயபால், லயன் ஜி குமார், மு வெற்றிவேந்தன், பெரம்பூர் சேகர், ஆர் கே நகர் சுபிபிரசாத், நா முகேஷ், பாய்க்கடை சேகர், VIYASAI மகா, R Ravi, A Chandrasekhar, R Dayalan, Agastiyan, P Jayakumar, K N Gopal, P Vinod, P Shankar, R Ilango, M Taj, M Kantha, P Sasi, Kalpana ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
Q nineteen media செய்திகளுக்காக வாட்ஸ்அப் யுவராஜ்.